Hello guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கமெண்ட் ஆன்சர் சீரிஸில் டெய்லி ஒன் Maths கொஷின் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கொஷின் நம்பர் 77 பார்க்குறோம் இன்றைக்கி. கிஷோர் அவனுடைய பிறந்த நாளை ஜனவரி 8 1997 திங்கள் கொண்டாடினார். பின் அவர் எந்த வருடம் மீண்டும் திங்களே தனது பிறந்த நாளை கொண்டாடி இருப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான கேலண்டர்ஸ் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜனவரி 8 1997 திங்கள் கொண்டாடிருக்காரு. ஜனவரி 8 1997 திங்கக்கிழமை கொண்டாடிருக்காரு. திரும்பவும் அவர் எந்த வருஷம் திங்கக்கிழமை தனது பிறந்தநாளை கொண்டாடுவார் தான் கொஷின். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி லீப் இயர் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நீங்கள். ஸோ லீப் இயர் வந்திருக்கும். லீப் இயர் எப்போ வரும்? பிப்ரவரியில் தான் வரும். அதுவும் பிப்ரவரி 28வது நாளாக வரும். ஸோ பிப்ரவரி 28க்கு மேலே பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு அந்த லீப் இயர்லேயே மாறும். சப்போஸ் பிப்ரவரி 28க்குள்ளே பிறந்தநாள் கொண்டாடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு லீப் இயரில் மாறாது, அதுக்கு அடுத்த வருஷமான ஆர்டினரி இயரில் தான் மாறும். ஸோ வாங்க கொஷின் பார்ப்போம் first. So January 8 1997. So Monday. Again பார்த்தீங்கன்னா எப்போ மண்டே வருன்றாரு. ஸோ நீங்கள் ஒரு கண்டினியூ ஒரு 10 வருஷத்துக்கு போட்டு வச்சுக்கோங்க. 1998, 99, 2000, 2001, 2, 3, 2004 வரைக்கும் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எப்படி இருக்கும், ஈஸியாக நமக்கு போகிறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். ஸோ 97ல் மண்டே கொண்டாடிருக்காரு. ஸோ 98ல் டியூஸ்டே. எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு வருஷத்துடைய ஜனவரி 1 எந்த கிழமையில் முடியுதோ, ஸோ it means எந்த கிழமையில் ஆரம்பிக்குதோ அந்த வருஷத்துடைய டிசம்பர் 31 அதே கிழமையில தான் முடியும். ஸோ இப்போ ஜனவரி 1 திங்கக்கிழமை அப்படின்னா அதே வருஷத்துடைய டிசம்பர் 31 திங்கக்கிழமை தான் இருக்கும். சப்போஸ் லீப் இயர் இருந்தால் மட்டும் தான் என்ன இருக்கும், திங்களுக்கு பதில் ஒரு நாள் தள்ளி செவ்வாயே வரும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வருஷம் ஜனவரி 1 திங்கள்னா அடுத்த வருஷம் ஜனவரி 1 நார்மல் இயராக இருக்குது ரெண்டுமே அப்படின்னா செவ்வாயாக இருக்கும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது மண்டே, டியூஸ்டே, அடுத்தது வெட்னஸ்டே. இந்த 2000 பொறுத்த வரைக்கும் இது லீப் இயர். ஸோ எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, லீப் இயர் அப்படின்னா ஒன்று 4ஆல் அடிப்படணும், இல்லை அப்படின்னா 400ஆல் அடிப்படணும். ஸோ 2000 400ஆல் அடிச்சிங்க அப்படின்னா மீது இல்லாமல் மொத்தமாக கிளியர் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்போ 4 அல்லது 400ஆல் ஒரு வருஷம் அடிப்படுது அப்படின்னா அது வந்து லீப் இயராக இருக்கும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 2000 ஒரு லீப் இயர், 2004 ஒரு லீப் இயர். ஓகேங்களா? ஸோ லீப் இயர் இதேமாதிரி நோட் பண்ணி வச்சுக்கினா கூட ஒரு பிரச்சனை கிடையாது. ஸோ ஓகே. ஸோ இது வெட்னஸ்டே. 2000ல் ஒரு டியூஸ்டேனா வெட்னஸ்டேக்கு தேர்ஸ்டேல தான் கொண்டாடி இருப்பார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் என்னது பிப்ரவரி 28க்குள்ளேயே அவருடைய பிறந்தநாள் வருது. ஸோ அப்போ லீப் இயரில் அவருக்கு எந்த சேஞ்சஸுமே வராது. அவருக்கு சேஞ்சஸ் வந்து அது அடுத்த வருஷமான ஆர்டினரி இயரில் தான் வரும். இங்கே 2001ல் தான் என்ன வந்திருப்பாருன்னா தேர்ஸ்டேக்கு அடுத்து ஃப்ரைடேக்கு பேர் என்ன வந்திருப்பார், ஒரு டே தள்ளி சாட்டர்டேயில் வந்திருப்பார். ஓகேங்களா? காரணம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 28ல் ஒரு டே வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அது வந்து என்ன வந்திருக்கும், ஃப்ரைடேவை கிளியர் பண்ணியிருக்கோம். It means ஃப்ரைடேவை கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு அடுத்த வருஷம் ஃப்ரைடேக்கு பதில் சாட்டர்டே கொண்டாடிருப்பார். அதுக்கு அடுத்த வருஷம் Sunday. So then again Monday. So நம்ம கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, திரும்ப ஒரு எந்த வருஷம் தனது பிறந்தனால திங்களே கொண்டாடுவார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அவர் அப்போ திரும்ப எப்போ கொண்டாடுவார்?
2003 தான் கொண்டாடிருப்பார். ஸோ 2003 ஜனவரி 8 வந்து அவருடைய பிறந்த நாளை திரும்பவும் மண்டேலே கொண்டாடிருப்பார். ஸோ நமக்கு answer option A 2003 is the right answer. இதை பொறுத்த வரைக்கும் இதில் நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் பிறந்த நாளை எப்போ கொண்டாடுறாருன்னு தான் பார்க்கணும். பிப்ரவரி 28 தாண்டி கொண்டாடுறாரா இல்லை பிப்ரவரி 28க்குள்ளேயே கொண்டாடுறாருன்னு சொல்லியிருக்கு. பிப்ரவரி 28க்குள்ளேயே கொண்டாடினார் அப்படின்னா அவருக்கு லீப் இயரில் எந்த சேஞ்சஸுமே வராது. அதுக்கு அடுத்த வருஷம் வரக்கூடிய ஆர்டினரி இயரில் தான் சேஞ்ச் வரும். சப்போஸ் அவர் பிப்ரவரி 28 தாண்டி பிப்ரவரி 28 கொண்டாடினாலும் சரி தான், இல்லை மார்ச், ஏப்ரல், மே, ஸோ பிப்ரவரி 28 தாண்டி எப்போ கொண்டாடினாலும் சரி தான், அவருக்கு சேஞ்சஸ் வந்து அந்த லீப் இயர்லேயே மாறும். புரியுதுங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதேமாதிரி ஒரு வருஷத்துடைய முதல் நாள் என்ன நாளாக இருக்கும், அந்த வருஷத்துடைய கடைசி நாளும் அதே நாளாக தான் இருக்கும். அதேமாதிரி ஒரு வருஷத்துடைய முதல் நாள் எந்த நாளோ அதுக்கு அடுத்த வருஷத்துடைய முதல் நாள் வந்து அதுக்கு அடுத்த நாளாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன நோட் பண்ணக்கூடிய விஷயம். ஸோ நோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கேலண்டர் சம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து ஸ்ட்ரகிள் பண்ண மாட்டீங்க. ஸோ கைஸ், ஒரு நெக்ஸ்ட் கொஸ்டினில் பார்ப்போம். Thank you.